நம்ம மக்கள் விரும்பும்
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
அவங்க மூணு பேரும் சொன்னது இதே மாதிரி தான். நானும் கூட அவனை வந்து ஒரு நேரத்தில் பைத்தியம்னு சொல்லி கமெண்ட் பண்ணேன். இன்னைக்கு அவன் எங்கேயோ போயிட்டான்பா, இன்னைக்கு அவன் லட்சத்தில் சம்பளம் வாங்குற அளவுக்கு போயிட்டான். அப்போது இந்த மூணு பேர்ட்டையும் நான் கேட்டேன். யார்கிட்ட? ராமுட்டையும் கேட்டேன், அப்துல்லாட்டையும் கேட்டேன், ஆண்டனிகிட்டையும் கேட்டேன். என்னடா தம்பி, இந்த தம்பியை வந்து எல்லாரும் திட்டுறாங்களே, எதுக்குப்பா அவங்களுக்கு ஓட்டு போட சொல்கிறீங்க அப்படின்னு. ஆனால் இதே மாதிரி தான் ஹவுசிங் போர்டு கீழே நின்று நாங்களும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்து எங்களை நீ எங்கே உருப்பட போகிற பைத்தியம் அப்படிலாம் சொல்லி திட்டிட்டு இருந்தாங்க. அப்போ முடிவு பண்ணான், இவனை என் தலைவனாக ஏற்றுக்கிட்டு அடித்து தூள் கிளப்பி போயிட்டே இருந்தாங்க. பிக் பாஸுக்கு தட்டு பிக் பாஸுக்கு போன மாதிரி இதுவும் இந்த படமும் நல்ல பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதாங்க உண்மை. ஏன்னா ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும். நம்ம அதை வச்சு அவர் நல்லவரா கெட்டவரான்னு முடிவு பண்ண முடியாது. ஆனால் இன்னைக்கு சொல்கிறேன், அந்த பிக் பாஸில் அந்த தம்பி ஒன்று யார் இப்போ வாட்டர் மெலனு ஒன்று வின்னர் ஆவான், இல்லை ரன்னர் ஆவான். நீங்கள் வேணால் வெயிட் பண்ணி பாருங்க. ஏன்னா அவன் வந்து முடிவு பண்ணிட்டான், நம்மளை வந்து எவ்வளோதான் திட்டினாலும் திட்ட திட்ட திண்டுக்கல், குட்டை குட்டை குண்டுக்கல் அப்படின்னு. ஸோ இதை வந்து நான் பிக் பாஸுக்காக அப்படின்னு சொல்ல வரல. இப்படி அடே படத்தை பற்றி தானே பேசினுக்கிறேன், யார் இது? அப்படி இந்த ராம், அப்துல்லா, ஆண்டனி இவங்க எல்லாரும் எப்படி பிக் பாஸை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த ராம், அப்துல்லா, ஆண்டனி அந்த படத்தையும் பார்த்து கண்டிப்பாக சந்தோஷப்படுவீங்க. அதே மாதிரி நம்ம ஜாவா சுந்தரேசன், வாங்க வணக்கம். நீங்கள் பேர் மாற்றினதுக்கப்புறம் இப்போ முன்ன இருந்ததை விட நல்லா பிரபலமாயிருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த நேரத்தில் சிம்புதேவன் சாருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் வந்து ஜாவா சுந்தரேசன் சுந்தரேசன் அப்படின்னு சொல்லி ஒரு பேரை கொடுத்து இன்னமும் புகழ் அடைய வச்சிருக்காரு. அதே மாதிரி சிம்புதேவன் சார், நீங்களும் எனக்கு ஒரு வேற ஒரு பேர் வச்சு மாற்றி கூப்பிடணும் சார். ஏன்னாக்கா கூல் சுரேஷ்ன்றதை நிறைய பேர் கமெண்ட்டில் வேற வேற மாற்றி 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 கூப்பிடுறாங்க.
அதனால் நீங்களே அந்த கூக்கு பதிலாக வேறு வேறு வார்த்தையாக போட்டுறாங்களா, தமிழில் இல்லை அகராதியில் இல்லை வார்த்தையெல்லாம் போட்டுறாங்க. அதனால் சிம்புதேவன் சார், எனக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு பேராக வைக்கணும், சரிங்களா?